நடைபெற்று கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியின் அராஜகங்களை, அவலங்களை, அட்டூழியங்களை எல்லாம் தோலுரித்து காட்டும் வண்ணம் பல்லாவரம் தொகுதியில் இருக்கக்கூடிய கீழ்கட்டளை பகுதியிலே வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். துண்டு பிரசுரங்களை வழங்கி அங்கே இருக்கக்கூடிய மக்களிடத்தில் அவர் அவர்களுடைய வாக்குகளை எல்லாம் முறையாக படிவங்களிலே பூர்த்தி செய்து வழங்கிவிட்டீர்களா என்று கேட்டு, வழங்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு உதவியும் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய வரவேற்பினையும் ஆதரவினும் அண்ணன் edapadiyar அவர்களுக்கு நல்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியின் மீது உள்ள கசப்புணர்வு எங்களை வர வரவேற்கின்ற விதத்திலேயே வெளிப்படுகிறது. இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதிலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அது நாங்கள் அவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுதே தெரிகிறது. எனவே அடுத்த ஆண்டு வரவிருக்கக்கூடிய பொது தேர்தலில் மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyarுடைய பொற்கால ஆட்சி மீண்டும் மலரும் என்பதனை இந்த நேரத்தில் உறுதியோடு மக்கள் எங்களிடத்தில் தங்களுடைய அபிப்பிராயங்களாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.